திருச்சிற்றம்பலம். வழிபாடே இல்லாத ஆலயங்களை வழிபாடு செய்ய வாரீர் வாரீர் என்று அழைக்கிறோம். அந்த வகையில் இன்று நாம் வந்துள்ள ஒரு அற்புதமான ஒரு திருத்தலம், ஒரு ஊர் கமுதக்குடி என்ற ஊரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு அங்கயற்கண்ணி உடனுறை சொக்கநாத பெருமான், அதாவது மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய ஆலயத்தில் வந்திருக்கோம். ஆலவாயர் அருட்பணி மன்றத்தின் நூற்றி நாற்பத்தி மூணாவது ஆலய பயணமாக இன்றைய நாளில் கிட்டத்தட்ட ஒரு பதினாலு ஆலயங்கள் சென்று வர தீர்மானித்து அடியார்களோடு இன்று பனிரெண்டாவது ஆலயமாக பதினோரு ஆலயங்கள் சென்று வந்துட்டோம். பனிரெண்டாவது ஆலயமாக கமுதக்குடியில் வந்து வந்திருக்கோம். மிக சிறப்பு வாய்ந்த தொன்மையான பழமையான ஆலயம். அந்த தெப்பக்குளத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளவு அற்புதமான ஒரு ஆலயம். பூமியிலேருந்து எடுக்கப்பட்டு இப்போ மறு மறு உருவாக்கமாக உருவாக்கியிருக்காங்க. அடியார்கள் அனைவரும் வாருங்கள். இது பரமக்குடி மதுரை சாலையில், அதாவது அரியநந்திலிருந்து, அதாவது பதினோரு ஆலயமாக அரியநந்திலிருந்து சுமார் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமர்ந்து அருள்பாலிக்கும் இந்த ஊர். எல்லோரும் இந்த கிட்டத்தட்ட முதலாவது ஆலயத்திலிருந்து வரிசையாக பதிவிடுறோம். இதை பார்த்து நீங்களுமே இந்த பதினாலு ஆலயங்களை சென்று வந்து எல்லா வளமும் நலனும் பெற்று வாழ்க வாழ்க என்று வாழ வாழ்த்துகிறோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். வாருங்கள். கமுதக்குடி
கமுதக்குடி
பதினொன்று பன்னெண்டு பதிமூணியா? அது பதிமூணா பன்னெண்டாயா?
பன்னெண்டு பன்னெண்டு
பன்னெண்டு.
டவர் இல்லைங்க, நெட்டு இல்லை.
ஐயா
ம்
சிற்றம்பலம்.
அவங்க ஆமாம்.
சிவமே தவம், தவமே சிவம், சொக்க வைக்கும் சொக்கநாத திருவடிகள் போற்றி போற்றி. அந்த வகையில் இன்று அற்புதமான தலயாத்திரையில் பலவிதமான ஆற்றல் பெற்ற சக்தி பெற்ற ஆலயங்களை, சிவாலயங்களை கண்டுகளித்து வருகிறோம். அந்த வகையில் இப்பொழுது தற்போது சென்று கொண்டிருப்பது கமுதக்குடி என்ற ஊரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு அங்கயற்கண்ணி அம்மன் சொக்கநாத பெருமானுடைய ஆலயத்தில் இன்னும் சற்று நேரத்தில் தரிசனம் செய்ய இருக்கோம். அடியாருடைய திருப்பார்வைக்கு புதிய கோயில்களை உருவாக்குவதை காட்டிலும் பழம் பெருமை வாய்ந்த ஆலயங்களை நம்ம வந்து சீரமைச்சோம்னாவே நம்முடைய ஏழு ஏழு தலைமுறைக்கும் புண்ணியம் கிடைக்கும். ஐயா திருச்சிற்றம்பலம் வாங்க.
மீனாட்சி சொக்கநாத திருவடிகள் போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி
ஐயா இது திருநீர் பூசிக்கிங்க.
அடியார் திருவடி
போற்றி.
வாங்க போடாமா.
எல்லாருக்கும் திருநீர் கொடு.
இல்லை எடுத்துக்க எடுத்துக்க உள்ள போ.
வாங்க சிவாய நம.
உள்ள சுத்தி வந்துருங்க.
ஐயா.
சுத்தி வரலாம் இல்லையா? சுத்தி வரலாம்.
ரெடியா இருக்கையா?
வாங்க.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஹரஹர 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 சிவ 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 ஹரஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹரஹர பார்வதி பதே ஹர மகாதேவா தென்னாடுடைய சிவனே போற்றி.
செல்வா செல்வா மக்கள் மக்கள் அப்படியே திரும்பி திரும்பி எடு. சிவ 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 ஹர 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 சிவனே போற்றி, நாவாய் கனகத்திரளே போற்றி, கைலைமலையானே போற்றி போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, சுப்பிரமணியே போற்றி போற்றி. எங்க
ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 ஹர.
சிவ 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 ஹர ஹர சிவ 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 ஹர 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 சிவ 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 சிவ
போன் கத்துதோ?
நாடுடைய சிவனே போற்றி, போற்றி. மீனாட்சி சொக்கநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. ஆலவாய் அருட்பணி மன்றம் திருவடிகள் போற்றி போற்றி. அண்ணாமலை மன்னா போற்றி.
அண்ணாமலை
அடியார் பெருமக்கள் திருவடிகள் போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம்.
ஜெயம்பலம்.